ஒன்றியத்தில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக அமலாக்கத்துறையை கையில் வைத்துக்கொண்டு தொழிலதிபர்களை மிரட்டி தேர்தல் பத்திரம் மூலம் நிதி வசூலிக்கும் வசூல் மன்னன் வசூல் ராஜா modi தேர்தல் பத்திரம் மூலம் கல்லா கட்டிய பாரதிய ஜனதா கட்சி பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடியை நன்கொடையாக பெற்றிருக்கின்றது. குறிப்பாக தேர்தல் பத்திரத்தின் மூலமாக நாட்டிலே அதிகமான நிதியை வசூலித்திருக்கின்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையின் வேதாந்தா நிறுவனம் தேர்தலுக்காக நானூற்றி ஒரு கோடி ரூபாய் நன்கொடை. ஏர்டெல் நிறுவனம் ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி நன்கொடை. ஜிண்டால் நிறுவனம் ரூபாய் நூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாய் நன்கொடை. டிஎல்எஃப் நிறுவனம் ரூபாய் நூற்றி முப்பது கோடி ரூபாய் நன்கொடை. வெஸ்டர் யூபி பவர் டிரான்ஸ்மிஷன் நிறுவனம் ரூபாய் இருநூத்தி இருபது கோடி ரூபாய் நன்கொடை. எம்கேஜே என்டர்பிரைஸ் நிறுவனம் ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் நன்கொடை. இப்படி வசூல் மட்டுமே முக்கியம் என்று ஊழல் செய்து கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி புல்வாமா தீவிரவாத தாக்குதல் நடந்த நாள் பதினான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஆனால் அதே மாதம் pakistan இபாகோ நிறுவனம் பாஜகவிற்கு நன்கொடை கொடுத்த நாள் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அப்போது ஒட்டுமொத்த இந்திய தேசமும் கண்ணீரில் மூழ்கி கொண்டிருந்த சமயத்தில் தேசபக்தி நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தேசத்திற்காக உயிர் விட்ட இராணுவ வீரர்களின் உயிரில் கூட பணம் பார்த்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய modi தலைமையிலான ஒன்றிய அரசு. இப்படிப்பட்ட ஊழல்வாதி வசூல் ராஜா வசூல் மன்னன் modi இனியும் இந்த நாட்டை ஆள வேண்டுமா? சிந்தியுங்கள்.